Milky Mist, cow ghee.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் sumanth c raman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நேற்று பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதுல நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அதன் பிறகு இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டா பார்த்தோம்னா, பாஜகவினுடைய தமிழ்நாடு அமைப்பு செயலாளராக இருந்த kesava vinayagam அவர்களுடைய பதவி வந்து நீக்கப்பட்டு அவருக்கு RSSல புது பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்டேட்ஸ் நம்ம எப்படி பாக்குறது சார்? இப்போ குறிப்பா தமிழ்நாடு பாஜகவில் குறிப்பா இந்த தேர்தலில் RSS அந்த ஒரு பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படின்றது எப்படி இருக்கு?
முதல்ல திரு kesava vinayagam அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு 9 ஆண்டு காலம் அதிகமாக அந்த பொறுப்பில் நீடித்தார். ஸோ சமீபத்தில் ஒரு ஓரிரு ஆண்டு காலமாக அவர் மீது அதிருப்தியாளர்களும் பலர் அந்த கட்சிக்குள்ள இருந்திருக்காங்க. அவர்கள் வந்து நிச்சயமா டெல்லிக்கு சில விஷயங்களை எடுத்துரைத்திருப்பார்கள். நேற்று BL Santhosh வந்திருக்கிறார். அவர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் இவர்கள் RSS தலைவர்களுடன் சேர்ந்து இந்த முடிவை எடுத்து அவரை மீண்டும் RSS K வந்து பணிபுரியும் அளவில் அவர் வந்து இன்னைக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து நியமிச்சிருக்கிறாங்க. இது பலருக்கு நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு முன்னாடி ராம் மாதவ்னு ரொம்ப ஒரு காலகட்டத்தில் பாஜகவிலுடைய ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸாக இருந்த ராம் மாதவ் திடீர் என்று மாற்றப்பட்டு அவர் மீண்டும் RSSக்கே நீங்க சென்று விடுங்கள் அப்படின்னு அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஸோ இது எல்லாம் வந்து இது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் தேர்தலுக்கு ஒரு 1.5 மாதத்துக்கு முன்பு வரும்போது நிச்சயமாக முக்கியத்துவம் வாய்ந்தது. என்ன காரணத்திற்காக தேர்தல் வரைக்கும் அவர் நீட்டிக்க வேண்டாம் என்ற முடிவு எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு சிக்னிபிகண்ட் மூவ் தான்.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து RSS பாஜகவை இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்ல பாஜக இப்போ RSS influence பண்றாங்கன்னு எடுத்துக்கிறதா?
இல்ல, RSS தான் தலைமை சங்கம் என்று பாஜக பலமுறை அறிவித்திருக்கிறது. பிரதமரிலிருந்து எல்லோருமே வந்து RSS வளர்ப்பில் வந்தவர்கள் தான். ஸோ அதை வந்து யாருமே மறைச்சதில்லை. சமீப காலத்தில் ஒரு 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ஃபீலிங் வந்தது, பாஜக RSS விட ஒரு மூத்த சகோதரனாக மாறிக்கொண்டிருக்கிறது, அது வந்து RSSக்கு பிடிக்கவில்லை அப்படிங்கிற ரீதியாக. அதனாலதான் வந்து பிரதமர் வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு நினைவிருக்கலாம், 2024 பாராளுமன்ற தேர்தலில் RSS முழு வீச்சில் பணிபுரியவில்லை அப்படிங்கிற ரீதியாகவும் சில செய்திகள் வந்தது. அதனால வந்து பாஜகவால மெஜாரிட்டி கிடைக்காமல் போனது, அதுவும் ஒரு காரணம் என்று கூறப்பட்டது. இதுக்கெல்லாம் வந்து ஆதாரத்தோட நம்ம சொல்ல முடியாது, பட் பரவலாக பேசப்பட்டது. இதன் நீட்சியாக பாஜக பிரதமர் RSS மீண்டும் வந்து ஒரு அவர்களுடைய கோபத்தை தணிக்கும் வகையில் பல முயற்சிகளை எடுத்தார். அதுல ஒரு முயற்சி தான் திரு CP Radhakrishnan, அவர் RSS இயக்கத்தைச் சேர்ந்தவர், அவரை வந்து துணை ஜனாதிபதியாக நியமித்ததும் RSSக்கு ஒரு அவுட்ரீச் ஆகத்தான். அதுக்கு பிறகு திரு மோகன் பாகவத்தும் பிரதமரும் சந்தித்தனர். ஸோ இதெல்லாம் வந்து RSS வந்து சமாளிப்பதற்கு ஒரு அவர்களுடைய கோபத்தை குறைப்பதற்கு பாஜக எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிகள். ஆனால் இது திரு kesava vinayagam மீது எடுக்கப்பட்ட இந்த முடிவு நடவடிக்கை பல ஒரு 2 ஆண்டுகளாகவே நீங்க பாத்தீங்கன்னா பல புகார்கள் அவருக்கு எதிராக வந்து கொண்டிருந்தன. அதன் நீட்சியாக இது எடுக்கப்பட்டிருக்கலாம்.
சார், அண்ணாமலை அவர்கள் சமீபத்துல அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு 6 தொகுதிகளுக்கான அந்த பொறுப்பாளர் பதவியிலிருந்து அவரு விலகி இருக்காரு. சோ இந்த விலகல் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு களத்துல குறிப்பாக வாக்குகள்ல வந்து எதிரொலிக்கும்?
அவரே என்ன சொன்னாரு, எங்க தந்தையாருக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் கவனிக்கணும். இது வந்து வேண்டும் என்றே அவர் கூறியிருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். தந்தையாருக்கு உடல்நலம் குன்றி இருக்கிறது, நான் இந்த பொறுப்பை பார்த்து கொள்கிறேன், ஆனால் அப்பப்போது நான் வந்து தந்தையார் கூட இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம், எனக்கு கூடுதலா யாராவது 2 பேர் கொடுங்க இந்த 6 தொகுதிக்குன்னா பாஜக இல்ல இல்ல அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களா? சோ இது வேண்டும் என்றே பாஜக பலவீனப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் எடுக்கப்பட்ட முடிவாக தான் நான் பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து மீடியாவுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு பார்ட்டி ஸ்டேட் பிரசிடென்ட் போஸ்ட் கிடையாது. இது தேர்தலுக்கு 6 தொகுதிகளை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 6 தொகுதிகள்ல உங்களால முழு நேரம் பார்க்க முடியாது. உங்க தந்தையாருக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், கட்சிக்குள்ளேயே போயிட்டு சார் தந்தையாருக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்துட்டு போயிட்டு இருப்பேன், அதனால கூடுதலா எனக்கு ஒரு இன்னொரு பர்சனையும் கொடுங்க இந்த 6 தொகுதிக்கு, அவங்க கொடுத்துட்டு போறாங்க. அப்ப எதுக்கு நீங்க மீடியாவுக்கு முன்னாடி வந்து என்னால முடியாதுன்னா நான் வந்து ராஜினாமா செய்யறேன்னா அப்படிங்கறதெல்லாம் பேசிக்கலி it is ஒரு இந்த கட்சியை பலவீனப்படுத்த வேண்டும், இந்த தேர்தலில் எப்படியாவது அவர்கள் தோற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூறப்படுவதாக தான் நான் பார்க்கிறேன்.
ஆனா சார், இன்னொன்னு, இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரா இருக்கும்பொழுது அவருக்கு ஒரு 6 தொகுதியில போய் கொடுக்கிறோம்னா அவருடைய ஸ்டேச்சரை குறைக்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு பாஜக யோசிக்கலையா சார்?
இல்லைங்க, எல்லாருக்கும் தானே அப்படி ப்ரொபோர்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேங்க. பூத் கமிட்டி டிஸ்ட்ரிக்ட் வைஸ் உத்தரப்பிரதேசல போடுறாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அமித்ஷாவை போடுறாங்க. அமித்ஷா போறாரு.
அப்போ இந்தியாவிலேயே செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல், மோடிக்கு அடுத்த கட்டமாக பவர் இருக்கிறது அமித்ஷா கிட்ட. அவர் போய் எதுக்குங்க பூத் கமிட்டியில ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போடுறாங்க? அப்போ கேட்கலாமா அந்த மாதிரி? என்னங்க இந்த கட்சி இது? இப்போ அமித்ஷா அவர்களை பூத்துக்கு போடுறாங்க, அவர் எவ்வளவு பெரிய ஆள்? இல்லை, போனார். இது வந்து ஒரு ஒரு முன்னாள் மாநில தலைவர், அதனால அவருக்கு 50 தொகுதி கொடுக்கணும் அப்படி கிடையாது. அவங்க ஒர்க்க ப்ரொபோர்ஷன் பண்றாங்க. எவ்வளவு முன்னாள் மாநில தலைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்களே கட்சியில. இப்ப பொன்னார் இருக்காரு, பொன்னார் முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்கிறார். ஒரு காலகட்டத்துல ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் இருந்திருக்கிறார். பலர் முன்னாள் மாநில தலைவர்களாக இருந்திருக்காங்களே. ஸோ இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனல் ஒரு ரிக்குவயர்மெண்ட். ஒரு ஒரு ஏரியால 6 தொகுதி, 8 தொகுதி, 10 தொகுதி எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதை வச்சு அவங்க வகுத்து கொடுக்குறாங்க. அதனால வந்து இது வந்து அண்ணாமலைக்கு செய்யப்பட்ட ஒரு இழுக்குங்கிற மாதிரியே கிடையாது. அப்படி it's not an insult, it is a standard practice. அமித்ஷாவே போகும்போது உத்தரப்பிரதேசத்துக்கு பூத்து ஒர்க்கர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஒரு மாவட்டத்துல இவர் ஏன் போகக்கூடாது?
சார், இப்போ அண்ணாமலை அவர்கள் இப்போ விலகி இருக்கிறதன் மூலமாக வாக்குல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் சார் பாஜக?
இல்ல, அண்ணாமலைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ஆனால் அவர்கள் வந்து தைரியமாக திமுகவுக்கு போடுவாங்கன்னு நான் நினைக்கல. மேபி அவங்க விஜய்க்கு வேற யாருக்காவது போடுவாங்க, அப்படி இருக்கலாம். பட் அந்த பாதிப்பு இருக்கும். ஆனால் அப்படியே பாஜகவினுடைய ஓட்டெல்லாம் ஃபுல்லாவே போயிடும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் அவர் செய்வது ரொம்ப ரொம்ப தவறு. ஈவன் அவர் 2 மீட்டிங்க்கு போய் இந்த கேம்பெயினுடன் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது காட்டுறது தான் அந்த கட்சி நியாயத்துக்கு அது அவர் உட்பட்டு செயல்படுறது. இந்த மாதிரி நான் விலகிக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக அவர் கூற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் விலகியே இருந்திருக்கலாங்க, அது வேற விஷயம். பப்ளிக்கும் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. எப்பாவது நோட்டீஸ் பண்ணுவாங்க, மீடியா ஏதாவது சொல்லுவாங்க, எங்கெங்க அண்ணாமலை காணோம், இல்லைங்க அவங்க அப்பா உடம்பு சரியில்லை போயிருக்காரு. ஆனால் இந்த ராஜினாமா அப்படிங்கிறது எனக்கும் இந்த தேர்தலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் இதில் பங்கு பெறவில்லை, எப்படியாவது இந்த கட்சி தோத்துச்சுன்னா அதற்கு பிறகு எனக்கு முக்கியத்துவம் மீண்டும் வந்துவிடும் அப்படின்னு எடுக்கப்படுற ஒரு முடிவாக தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல சார், அப்படி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா EPS அவர்களை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி மேடையிலேயே அவர் சொல்லியிருந்தார்.
அது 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 வந்து அமித்ஷா பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்காருங்க, எப்படிங்க சொல்லாம இருக்க முடியும்? அந்த மேடையில
அமித்ஷாவே சொல்லல அந்த விஷயத்தை.
கரெக்டுங்க, சொல்ல கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாங்க, இதை கூறுங்கள் என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டு அவர் செஞ்சு சொல்லியிருப்பாரு. பட் அவருக்கு இதில் உடன்பாடு இல்லை என்று அவரே கூறியிருக்கிறாரு. இப்ப நம்ம வந்து கெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சில விஷயங்கள் பிடிக்கலாம், சில விஷயங்கள் பிடிக்காது, ஆனால் கட்சி தலைமை முடிவு எடுத்துட்டா அவ்வளவுதான் அப்படிங்கிற ரீதியா அவருக்கு இதில் உடன்பாடு இல்லை என்பது அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு பேப்பர்ல சொல்லலையே தவிர எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று தானே.
ஆனா சார், இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து சின்ன சின்ன கட்சிகளா இருந்தாலும் கூட்டணிக்கு அழைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணாமலையினால ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படின்னா அப்ப திரும்பவும் அவரை வந்து ஏதாவது ஒரு தேசிய பொறுப்புல கொடுக்கறதோ அந்த மாதிரியான கன்வின்சிங் ஃபேக்டர்ஸ் பண்ணுவாங்களா?
இல்லைங்க, இவருடைய கேஸ் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான கேஸ். ஏன்னா கிட்டத்தட்ட நான் பாஜக தலைமையே வந்து தலைமைக்கே ஒரு சவால் விடுற லெவல்ல அவர் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி அதை அனுமதிக்கிறாங்க, என்ன காரணம் அப்படிங்கிறது யாருக்குமே புரியல. இது வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல வேற ஒரு தலைவர் பண்ணாங்கன்னா எப்போ வந்து அவங்க கட்சியை விட்டே நீக்கியிருப்பாங்க. ஆனால் இவர் தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வந்த பிறகு கூட அதை ஏற்றுக்கொள்ளாத வகையில் அவர் பல விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் இதை பொறுத்து கொண்டிருக்கிறார், என்ன காரணம்? இப்போ வந்து அவர் ராஜினாமா பண்றாரு, அவர் நான் கேம்பெயினுக்கு வரமாட்டேங்கிற மாதிரி இருக்கும்போது ஏன் அதை அனுமதிக்கணும் பாஜக? ஏங்க 17 மாநிலத்துல ஆட்சியில் இருக்கிற கட்சிங்க, டெல்லியில 12 வருஷம் ஆட்சியில் இருக்கிற கட்சிங்க, இவரு அரசியல் அனுபவம் என்ன, இவருடைய அப்பீல் என்ன, ஏன் அமைதியாக இருக்கிறார்கள் என்று யாருக்குமே புரியல. அதுதான் ஒரு மர்மமாக இருக்கிறது. இவர் என்ன செஞ்சாலும் அவரை வந்து சரி நம்ம வெளியில இருந்து பாக்குறோம், சரி பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க, வேற எந்த பதவியும் கொடுக்கல, இந்த பொறுப்பாளர் பதவி கொடுத்தாங்க, அது எனக்கு வேணான்னு ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன் தொடர்ந்து இத்தகைய விஷயங்களில் இவர்கள் பொறுமை காட்டுகிறார்கள் தலைமை அப்படிங்கிறது யாருக்குமே புரியாத விஷயம். இன்க்ளூடிங் பாஜகவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தலைவர்களுக்கும் புரியாத புதிர் அதுதான்.
இல்ல ஒருவேளை இந்த BL Santhosh அவங்களுடைய ஆதரவு அது ஒரு காரணமா இருக்குமா சார்?
இல்ல ஆதரவு இருக்கலாங்க. பட் நீங்க கட்சிக்குள்ள 1000 விஷயங்கள் இருக்கும். அதனால வந்து கட்சிக்குள்ள நீங்க பேசிக்கிங்க, அடிச்சுக்கிங்க, அது எல்லாமே வந்து எல்லா கட்சியிலையும் இருக்கு. ஆனால் வெளிப்படையாக ஒரு கட்சி எடுத்த முடிவு இது, மோடியும் அமித்ஷாவும் எடுத்த முடிவு, அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், அதிமுக தலைமையில் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய முடிவு. இப்போ ஏதோ நயினார் நாகேந்திரன் வந்து எடுத்த முடிவு அது இல்லையே. ஹையஸ்ட் லெவல்ல அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. உங்களுக்கு அதில் திருப்தி இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்காக நான் இதுல பார்ட்டிசிபேட்டே பண்ண மாட்டேன், என்ன வேணா ஆயிக்கட்டும் அப்படிங்கிறது ஒரு டீம் பிளேயருக்கு அழகு இல்லை. இதுல வந்து அவருடைய வார் ரூம் என்ன சொல்லுவாங்க, அவர் தான் கட்சி. அந்த மாதிரி பாஜக யாரையுமே வந்து இது பண்ணதில்லை. இப்போ வந்து மாறிக்கிட்டு திரு மோடி தான் பாஜகங்கிற மாதிரி அதுவே இப்ப மாறிட்டு இருக்கு. ஏன்னா சமீப காலத்தில் மோடியுடைய செல்வாக்கும் குறைந்து கொண்டு வருகிறது. அது எல்லோருக்கும் கிறிஸ்டல் கிளியர். அது வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நடந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ இண்டோ யூஎஸ் ட்ரேட் டீலாக இருக்கட்டும், அவருடைய அந்த சூப்பர்மேன் இமேஜே வந்து பெருமளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ
பட் அது சக்சஸ் ஃபார்முலாவா இருக்குல்ல சார்?
இல்லைங்க, தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலமாக இருக்கின்ற கட்சி, 2 சீட்டிலிருந்து 300 சீட்டுக்கு வரைக்கும் வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சி பாராளுமன்றத்துல. அதே மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் பேஸ், இப்போ இவ்வளோ மாநிலங்கள் இருக்குங்க. ராஜஸ்தான்ல அந்த முதலமைச்சர் எம்எல்ஏஸை தவிர அவர் யாருன்னே யாருக்கும் தெரியாது. பஜன்லால் சர்மா அவர் திடீர்னு கொண்டு வராங்க. அதே மாதிரி இந்த ஒரிசா முதலமைச்சர் இப்போ நிதின் நபீன் தேசிய தலைவராக வருவாருன்னு யாராவது ஒருத்தர் எடுத்தாங்களா, கெஸ் பண்ணாங்களா? இல்ல. அதனால organisation is bigger than the individual. அமைப்பு தனி மனிதரை விட பெரியது. அதுதான் அவங்களுடைய நம்பிக்கை. ஸோ அதுக்கு இதுவரைக்கும் இருக்கிற ஒரே விதிவிலக்கு மோடி அவர்கள் மட்டும்தான். அதுவும் வந்து இப்ப மாற்றி அமைக்க முயற்சிக்கிறாங்க. ஸோ உறுதியாக திரு அண்ணாமலை செய்யும் அனைத்து விஷயங்களையும் ஏன் சகித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மம்.
அது இப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு பக்கம் பொறுப்புல இருந்து விலகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து T. T. V. Dhinakaran அவர்கள் நான் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இது என்டிஏ கூட்டணியோடைய அந்த பர்செப்ஷனும் சரி, இல்ல அவங்க கூட்டணி ஜெல் ஆகணும் சரி, எப்படி வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகும் சார்?
இல்லை, நிச்சயமா வந்து திரு T. T. V. Dhinakaran போட்டியிடாமல் இருப்பது அவ்வளவு அந்த கூட்டணிக்கு நல்லதல்ல. அவர் போட்டியிட்டால் அவர் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ தேர்ஃபோர் அது வந்து அவர் maybe closer to the date மறுபரிசீலனை செய்தாலும் செய்வார். பாஜக கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கலாம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் நிச்சயமா ஒரு 3 மாதத்திற்கு முன்பு என்டிஏ கூட்டணி என்பதே ஒரு ஸ்டேஜ்ல இல்லை. ஏன்னா வெறும் பாஜக, அதிமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், வேற எந்த கட்சியும் கிடையாது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்திருக்காங்க, அமமுக வந்திருக்காங்க, பிளஸ் மற்ற கட்சிகள் ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள். ஸோ அபிஷியலா ஒரு பவர்ஃபுல் அலையன்ஸுங்கிற மாதிரி இது உருவாகி இருக்கு. இன்னும் தெரியவில்லை, தேமுதிக வந்தாலும் வரலாம், அது ஒன்றும் தெரியல. மருத்துவர் ஐயா வந்தாலும் வரலாம், அதுவும் நமக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் தெரியாத ஒரு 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 சூழல்ல இன்றைய சூழலில் இது ஒரு வலுவான கூட்டணி. எதிர் சைட்ல திமுக காங்கிரஸ் இடையே நடந்து கொண்டிருக்கும், தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற இந்த இந்த குமுறல்கள், இந்த இந்த ஒருத்தரை ஒருத்தர் சாடிக்கொள்வது, இதெல்லாம் வந்து கூட்டணி இவென்ச்சுவலா அமைச்சிருவாங்க, கூட்டணி தான் இருக்காங்க, அது தொடரலாம். ஆனால் திமுகவினுடைய தொண்டர்களும் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய second rung third rung leaders எந்த அளவுக்கு காங்கிரஸ் வேட்பாளருக்கு வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ ஒரு ஒரு கசப்பு அனுபவங்கள் நடந்த பிறகு அது எந்த அளவுக்கு அவங்க காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லிடுவாரு, எல்லாம் அவங்கள ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ செய்யுங்கன்னு சொல்லலாம். ஆனால் அடித்தளத்துல அவங்க வெதர் they will work அப்படிங்கிறது தெரியாது. இதெல்லாம் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ். இது ஏதோ ஒரே ஒரு ஃபேக்டர்ல நடக்கிற ஒரு வேவ் எலெக்ஷன் மாதிரி இல்லை, பல விஷயங்கள். அதனாலதான் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். இப்போ தேமுதிக போன்ற ஒரு கட்சி இன்றும் திமுகவுடனும் பேச்சு, அண்ணா திமுகவுடனும் பேச்சு அப்படிங்கிற ரீதியாக ஒரு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குதுன்னா எல்லோருக்குமே புரிந்து விட்டது. இது வந்து ஏதோ பெரிய ஸ்வீப் எலெக்ஷன் கிடையாது, ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமாகிவிடும். அதனாலதான் இவ்வளவு கட்சிகளையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம்.
குறிப்பா விஜய் ஃபேக்டர்னாலையும் இதுக்கான காரணமா அமையுது இல்ல சார்?
விஜய் ஃபேக்டர் தாங்க மிகப்பெரிய காரணம். விஜய் வந்து என்ன செய்ய போறாரு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் போட்டியிடுறாரா? திடீர்னு நேத்து ஒரு ஆங்கில சேனல்ல விருகம்பாக்கம் இல்லாட்டி திருச்சி கிழக்கு அப்படின்னு இந்த ரெண்டு தொகுதியில விஜய் போட்டியிடுவார்னு ஒரு செய்தியை போட்டாங்க. அது நடக்க போகுதா தெரியாது. ரெண்டாவது, ஒருவேளை கடைசி நிமிஷத்துல பிரசாந்த் கிஷோர் மாதிரி நான் போட்டியிடல நீங்க எல்லாம் போட்டியிட்டீங்கன்னா போட்டியிடுங்கன்னு சொன்னாக்கா இந்த கேம்பெயினே கொலாப்ஸ் ஆயிடும். ஏன்னா விஜய் போட்டியிடவில்லை.
அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுப்பாங்களா?
ஆமா, வேட்பாளர்கள் ரிஸ்க் எடுப்பாங்களா? அந்த இவர் நின்றாதான் வேட்பாளருக்கும் ஒரு ஒரு உற்சாகம் வரும். ஸோ நமக்கு எதுவுமே தெரியலங்க. அந்த கட்சி வந்து வேட்பாளர் செலெக்ஷன் எப்படி பண்ண போறாங்க? 234 வேட்பாளர்கள் அவர்களுக்கு கிடைப்பா. சும்மா அந்த 10,000 பேர் வந்து ஃபார்ம் கொடுக்குறாங்கிறத வச்சுக்கிட்டு நீங்க உங்களுக்கு ஒரு கேண்டிடேட் செலெக்ஷன், ஒரு கேண்டிடேட்டுங்கிறது யார் வேட்புமனு கொடுத்தாலும் நீங்க கேண்டிடேட்டுன்னு கிடையாது. ஸோ நீங்க கேண்டிடேட்டுக்கு பணபலம் தேவை, ஓரளவுக்கு அந்த தொகுதிக்குள் செல்வாக்கு இருக்க வேண்டும், அறிமுகமானவராக இருக்க வேண்டும். அந்த மாதிரி 234 கேண்டிடேட் உங்களுக்கு கிடைப்பாங்களா?
இல்ல, 234 தொகுதியிலும் விஜயே நிக்கிறாருன்னு சொல்லி ஓட்டு போடுங்கன்னு தான் சார் அவங்களோட கேம்பெயினா இருக்கு.
சரிங்க, பட் சி நம்ம ஊர்ல இவென்ச்சுவலா ஒரு எம்எல்ஏ நம்ம ஓட்டு பண்ணும்போது ரெண்டு விஷயம். செல்வி ஜெயலலிதா பத்தி சொல்லுவாங்க, முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை பிடிச்சிட்டு கேண்டிடேட்டா போட்டுருவாங்க, அவங்க வந்து ரெட்டை இலைக்காகவும் அம்மாவுக்கு போடுறோன்னு ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் அந்த நிலைமைக்கு செல்வி ஜெயலலிதா வருவதற்கு 20 ஆண்டு காலம் ஆச்சு. 1991 அந்த எலெக்ஷன்ல முன்ன பின்ன தெரியாத ஆளு ஜெயலலிதா அவர்கள் நிற்க வைக்க முடியாது. நிற்க வச்சிருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே தோத்துருப்பாங்க. அப்கோர்ஸ் அது அலை எலெக்ஷன், யார் நின்றாலும் அந்த டைம்ல ஜெயிச்சிருக்கலாம், அது வேற விஷயம். பட் அதே மாதிரி 89லயும் பல மூத்த தலைவர்கள் தான் சேவல் சின்னத்துல நின்றாங்க ஜெயலலிதா அணியில. ஸோ அதனால ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்க அந்த அந்த ஸ்டேஜ் உங்களுடைய ஆளுமை எல்லாருக்கும் தெரியும், உங்களுடைய கெப்பாசிட்டி, கவர்னன்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாமே தெரிஞ்ச பிறகு நீங்க யாரை வேணா நிக்க வைக்கலாம்னு. இது வரைக்கும் நீங்க ஒரு முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ல கூட நீங்க நின்றது கிடையாது.
நீங்க நிற்கும் போது ஒரு கட்சியில ஒரு வேட்பாளர் அவர் அறிமுகமாக இருக்க வேண்டும், ஓரளவுக்கு பணபலம் இருக்க வேண்டும், அட்லீஸ்ட் அவருக்காக கட்சி செலவழிக்கணும், யாராவது செலவழிக்கணும். ஸோ இதெல்லாம் 234 தொகுதிகளுக்கும் களிலும் விஜய்க்கு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
ஓகே சார், இந்தியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நேற்று நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து குறிப்பா என்டிஏ ஆட்சி அப்படின்றத வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும்னு சொல்லி நிறைய பொறுப்பாளர்கள் சொன்னதாக நம்ம செய்திகளை பார்க்கிறோம். குறிப்பாக திமுக கூட்டணியில ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி அப்படின்ற விஷயத்த அவங்க வலியுறுத்திட்டு இருக்காங்க. இப்போ பாஜக இந்த என்டிஏ கூட்டணியில பாஜக வந்து என்டிஏ ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதிமுக தரப்புல இருந்து அதிமுக தலைமையிலான ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சார் வந்து இம்பாக்டை ஏற்படுத்தும்?
ஆஃப் the record எல்லோருக்கும் தெரியும், இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்றால் என்டிஏ ஆட்சி தான், மற்ற கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு வழங்கப்படும் என்று எல்லோருக்கும் இன்டர்னலாக தெரியும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வெளிப்படையாக கமிட் பண்ணிட்டாக்க அந்த கட்சி எவ்வளவு பலவீனமா இருக்குன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஏங்க, தேர்தல் இது வரைக்கும் கூட்டணி ஆட்சியே இல்லாத ஒரு தமிழ்நாட்டுல இப்ப போய் கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சுட்டாங்க பாருங்க, திமுக எப்படி ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க, கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு அதிமுக பயந்துட்டாங்க, இப்படித்தானே பேசுவாங்க மக்கள். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு தேர்தல் முடிவுகள் வரும் வரை எனக்கு 1% கூட சந்தேகம் கிடையாது. அதிமுக ஒருவேளை தனித்து மெஜாரிட்டி கிடைத்தாலும் அது ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் இது அமையும். திமுக தரப்புல தான் வந்து இவங்க என்ன பண்ண, ஏன்னா காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட உறுதியா இருக்காங்க, எங்களுக்கு நீங்க 25 சீட்டு கொடுங்க போறோம், இல்ல 30 சீட்டு 2-3 சீட்டு கூடுதலா கொடுத்தா போறோம், ஆனால் வெற்றி பெற்றால் அதிகாரத்தில் பங்குக்கு எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் வேணும். இங்கதான் வந்து அந்த பேச்சுவார்த்தையே பிரச்சனையில நிக்குது. ஏன்னா காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா மாநிலங்களும் இந்தியாவில இதுதான் மாடல், தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் இல்ல, ஓகே இவ்வளவு நாள் இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக இல்ல, ஆனால் இதையே மாத்தக்கூடாது, நிரந்தரமா இப்படிதான் இருக்கணும். நாங்க எவ்வளவு வருஷம் உங்க கூட இருந்து உங்களை ஜெயிக்க வச்சாலும் எங்களுக்கு ஆட்சியிலே அதிகாரிகள் பங்கு கொடுக்க மாட்டேன்னா அது எப்படி சாத்தியம்? நியாயம் தானே. எந்த ஒரு கட்சியும் அவர்கள் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துல இருக்கணுங்கிறது விருப்பம் தானே ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கும். ஸோ நிரந்தரமா எங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, அது 4% இருக்கலாம், 5% இருக்கலாம், அது வேற விஷயம். பட் யாருக்கு இழப்பதற்கு அதிகம் இருக்கிறது? திமுக தான். காங்கிரஸுக்கு 18 எம்எல்ஏ. சரி, வர்ஸ்ட் கேஸ் என்ன ஆகும்? 0 எம்எல்ஏ ஆகும், ரைட்டா? பல முறை முன்னாடி காங்கிரஸுக்கு 3 எம்எல்ஏ 5 எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்காங்க. அதனால 0 ஆனா கூட அவர்களுக்கு இழப்பதற்கு 18 எம்எல்ஏக்கள், திமுகவுக்கு ஆட்சி. சோ யாருக்கு இழப்பதற்கு அதிகம் இருக்கிறது? அதனாலதான் காங்கிரஸ் கேட்கறாங்க எங்களுக்கு ஆட்சியில அதுக்கு ஏதேனும் ஒரு உத்தரவாதத்தை கொடுங்கன்னு கேட்கறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, thank you.
Milky Mist, Cow Ghee.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.